புராணங்கள், நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு, நம்மளை எப்படி சுவாமிஜி மாதிரி இருக்கிற உங்களுடைய வழிகாட்டுதல், இது எல்லாமே நம்மளுடைய குடும்பங்கள்ல வரணும் அப்படிங்கறத விஸ்வ இந்து பரிஷத்தோட நோக்கம். அதுல நமக்கு துர்கா வாகினி அப்படின்னு செயல்பாடு வந்து அகில பாரத அளவில் நடந்துட்டு இருக்கு. இந்த பகுதியிலையும் நம்ம அதை மாதிரி செயல்படணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அவங்க முத்து கணேஷ்ஜி, அவங்கள காளீஸ்வரன் ஜி பாருங்க. நம்ம இதுதான் சாமிஜி சொன்ன மாதிரி நம்ம வந்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி வீட்டுல நாடகம் பார்க்காம நம்ம எல்லாருமே இந்த மாதிரி கோவிலை மையப்படுத்தி பண்ணும்போது நமக்கு முழு கடவுள் அருள் கிடைக்கும். ஒரு மந்திரம் நம்ம அனுதினமும் சொல்றதை மட்டும் சொல்றோம். கிருஷ்ண குருவாயூர் கோயில் போனீங்கன்னா பூந்தானம் அப்படிங்கிறவர் இந்த பாட்டு எழுதியிருப்பார். அவர் சொல்றது, இந்த மந்திரத்தை அனுதினமும் நம்ம சமையல் பண்ணும் போதோ, வண்டியில போகும்போதோ, இல்ல சும்மா இருக்கும் போதோ சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. இந்த மந்திரத்தை சொல்றோம், ஒரு முறை சொல்லுவோம், முடிஞ்சா யூடியூப் இது எல்லாமே மறுபடியும் கிடைக்கும். சரிங்களா? ஒரு வரி சொன்னா திருப்பி சொல்லுவோம். கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணாகரே அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயணாகரே. குருவாயூர் கோயில் போனீங்கன்னா இன்னைக்கு காலையில தினமும் நடை திறக்கும் போது பாடுற பாட்டு இதுதான். வேற அந்த பாட்டுடைய பல்லவி தான் இது. அதனால இது அனுதினமும் நம்ம நேரம் கிடைக்கும் போது சொல்லணும்னு பூந்தான சாமி கேட்கிறார், நான் சொல்லல. வணக்கம்.